சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலானது Gaza பகுதியில் நடத்திய தாக்குதலில் 48 மணி நேரத்தில் 90க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை iran மற்றும் அமெரிக்கா இடையில் நேற்று நடைபெற்ற இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தையை தொடர்ந்து மூன்றாம் சுற்று பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்காவும் ஈரானும் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றன. அதே நேரம் iran ராணுவத்திடம் மிக ரகசியமான ஏஐயால் இயங்குகின்ற ஆயுதங்கள் இருப்பதாக iran தரப்பிலிருந்து பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. மறுபுறம் ஈஸ்டர் ஞாயிறு நாளில் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தப் போவதில்லை என்று ரஷ்யா அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பை மீறி ரஷ்யா தொடர் தாக்குதல்களை நடத்தி வருவதாக உக்ரைன் குற்றம் சாட்டி இருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் பல்வேறு காரணங்களுக்காகவும் அமெரிக்க மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய சிக்கலை அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Israel Gaza இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் Gaza மீது இஸ்ரேலானது மீண்டும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் Gaza முனையில் Israel தொடர்ந்து தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த போரில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த அப்பாவி பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வருகின்ற போரில் Gaza வில் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 51,000 அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 48 மணி நேரத்தில் Gaza வில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 90க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக Gaza சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இறந்தவர்களில் குறைந்தது 15 பேர் ஒரே இரவில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவார்கள் என்றும் சிலர் நியமிக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலத்தில் தஞ்சம் புகுந்ததாகவும் Gaza விலிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் iran மற்றும் அமெரிக்கா இடையேயான இரண்டாவது சுற்று மறைமுக பேச்சுவார்த்தை என்பது இத்தாலிய தலைநகர் ரோமில் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்பதற்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய குடியரசின் சிவில் அணுசக்தி திட்டம் மற்றும் அந்த நாட்டிற்கு எதிரான அமெரிக்க தடைகளை முடிவுக்கு கொண்டு வருவது ஆகியவை சனிக்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முக்கிய அம்சங்களாக இருந்திருக்கிறது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ரோமில் பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்ததாக அறிவித்தார். அதே நேரம் iran மற்றும் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் பயனுள்ளதாக அமைந்தது என்றும் ஓமன் வெளியுறவு அமைச்சரினுடைய ஆக்கப்பூர்வமான சூழ்நிலையில் மத்தியஸ்தம் செய்யப்பட்டது என்றும் அவர் பதிவிட்டிருந்தார். அடுத்த சில நாட்களில் தொழில்நுட்ப மட்டத்தில் மறைமுக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கவும் பின்னர் அடுத்த சனிக்கிழமை தலைமை பேச்சுவார்த்தையாளர்கள் மட்டத்தில் அவற்றை தொடரவும் இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாகவும் பகாய் அறிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தைகள் தொழில்நுட்ப கட்டத்தில் நுழைவது என்பது பேச்சுவார்த்தை நடத்தும் தரப்பினர் பேச்சுவார்த்தையின் அடிப்படைகள் குறித்து ஒரு புரிதலை எட்டியிருக்கிறார்கள் என்பதாகும். ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் என்பது இஸ்லாமிய குடியரசு அமெரிக்காவின் தீவிரத்தை அளவிட உதவும் என்றும், அமெரிக்கா அதிகப்படியான கோரிக்கைகளை முன்வைக்க முயல்கிறதா என்பதை விரைவாக அறிய உதவும் என்றும் ஈரானிய அதிகாரிகள் கூறியிருந்தார்கள். இறுதியில் ஓமானின் மஸ்கட்டில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் தொடர்ச்சியாக நேற்றைய பேச்சுவார்த்தையும் வருகின்ற நாட்களில் நடைபெற இருக்கின்ற பேச்சுவார்த்தைகளும் இருக்கின்றன. இதே நேரம் பேச்சுவார்த்தைகளை முடித்து செய்தியாளர்களிடம் பேசிய அராக்சி பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதை உறுதிப்படுத்தினார். பேச்சுவார்த்தைகள் முன்னேறி வருகின்றன என்று எனக்கு தெரியும். அடிப்படைகள் மற்றும் நோக்கங்களின் தொடர்ச்சியை பற்றி நாங்கள் சிறந்த புரிதலை அடைய முடிந்தது. எங்கள் பார்வையில் பேச்சுவார்த்தைகளின் பொருள் அணுசக்தி திட்டம். நாங்கள் அந்த விஷயத்தில் உறுதியாக இருப்போம். வெளிப்படையாக எங்களை பொறுத்தவரைக்கும் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டத்தின் மீது நம்பிக்கையை வளர்ப்பதை தவிர வேறு எதுவும் பேச்சுவார்த்தைகளின் பொருளாக இருக்காது. அமெரிக்கர்கள் இதுவரை அந்த கட்டமைப்பை கடைபிடித்து வருகிறார்கள் என்றும் அராக்சி கூறியிருக்கிறார். இதேவேளை வருகின்ற ஏப்ரல் 23, அதாவது புதன்கிழமை நிபுணர் நிலை பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என்று வெளியுறவு அமைச்சர் கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து நிபுணர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற பணிகளை மதிப்பாய்வு செய்ய உயர்மட்ட பேச்சுவார்த்தையாளர்கள் அடுத்த சனிக்கிழமை, அதாவது ஏப்ரல் 26ஆம் தேதி ஓமானில் பேச்சுவார்த்தைக்காக கூடுவார்கள் என்றும் அப்பாஸ் அராக்சி அறிவித்திருக்கிறார். இதற்கிடையே ஈரானிய ராணுவத்தின் தரைப்படை தளபதி படையின் ஆயுத களஞ்சியத்தில் செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படுகின்ற உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட மிகவும் ரகசியமான ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எங்களிடம் மிகவும் மேம்பட்ட ஆயுதங்கள் இருக்கின்றன. அவற்றில் சில ரகசியமானவை. இவை செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தும் மிகவும் அதிநவீன அமைப்புகள். இன்னும் வழக்கமான ஆயுதங்களாக வகைப்படுத்தப்பட்டாலும் அவற்றின் திறன்கள் விதிவிலக்கானவை என்று பிரிகேடியர் ஜெனரல் ஹியோமர்ஸ் ஹெய்டாரி கூறியிருக்கிறார். ஈரானின் அல்லாலம் செய்தி வலையமைப்பிற்கு அளித்த பேட்டியின் போது பேசிய அவர், இந்த அமைப்புகள் மூலோபாய கவலைகள் காரணமாக பகிரங்கமாக வெளியிடப்படவில்லை, ஆனால் முழுமையாக செயல்பாட்டில் இருக்கின்றன என்பதை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். 1980-88ஆம் ஆண்டு ஈராக் மீது போர் தொடுத்ததிலிருந்து ஈரான் ஒரு பாரம்பரிய கட்டமைப்பிலிருந்து நவீன துடிப்பான ஒரு படையாக மாறியிருக்கிறது என்றும் அதிலிருந்து தரைப்படைகளுக்குள் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டு வருவதாகவும் ஹெய்டாரி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்று எங்கள் தரைப்படை பிரிவுகள் வேகமாக நகரும் திறன், அதிக சூழ்ச்சி திறன், முழு தாக்குதல் திறன் மற்றும் விரைவான தலையீடு ஆகியவற்றை கொண்டிருக்கின்றன. தரைப்படைகள் பயன்படுத்துகின்ற ஆயுதங்கள் என்பது உலக அளவில் மிகவும் மேம்பட்டவை என்றும் அவர் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈஸ்டர் ஞாயிறு பண்டிகை நாளில் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் திடீரென அறிவித்திருந்தார். இதன்படி கிறிஸ்தவ மதத்தினரின் முக்கிய நிகழ்வான ஈஸ்டர் பண்டிகையையொட்டி 30 மணி நேரம் தற்காலிக போர் நிறுத்தத்தை ரஷ்ய அதிபர் புடின் தாமாக முன்வந்து அறிவித்தார். சனிக்கிழமை மாலை 6 மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணி வரை உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று ரஷ்யா அறிவித்தது. அதே நேரம் உக்ரைன் ரஷ்யாவின் முன்மாதிரியை பின்பற்றும் என்று தான் நினைப்பதாகவும் போர் நிறுத்தத்தின் போது உக்ரைனின் நடவடிக்கைகள் தான் அந்த நாடு அமைதி தீர்வை விரும்புகிறதா இல்லையா என்பதை காட்டும் என்றும் புடின் கூறியிருந்தார். அதே நேரம் உக்ரைன் போர் நிறுத்தத்தை மீறுமாக இருந்தால் அதை தடுக்க துருப்புக்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் ரஷ்ய அதிபர் புடின் ராணுவ தளபதியான ஜெராசிமோவிடம் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புடினின் ஈஸ்டர் போர் நிறுத்த அறிவிப்பை ஜெலன்ஸ்கி நிராகரித்திருந்தார். உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யா அறிவித்த ஈஸ்டர் போர் நிறுத்தத்தின் நம்பகத்தன்மையை பகிரங்கமாக மறுத்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்காலிக போர் நிறுத்தத்தை மீறி ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தற்போது குற்றம் சாட்டியிருக்கிறார். எல்லை நகரங்களான குர்ஸ்க், பெல்கரோட் போன்ற மாகாணங்களில் ரஷ்ய படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்காவில் ட்ரம்பின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் நாடு கடத்தும் உத்தரவுக்கும் எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 50,501 என்ற பெயரில் நடைபெற்ற இந்த போராட்டம் சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. அமெரிக்க அதிபரின் நடவடிக்கைகள் சொந்த நாட்டு மக்களால் கடுமையாக எதிர்க்கப்படுவது பேசுபொருளாகி இருக்கிறது. நேற்றைய தினம் அமெரிக்காவின் 50 மாகாணங்களிலும் மக்கள் போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். மொத்தம் 50 போராட்டங்கள் ஒரு நோக்கத்திற்காக நடத்தப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த போராட்டத்திற்கு 50,501 என பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் அமெரிக்க புரட்சியின் 250வது ஆண்டு நினைவாக நடத்தப்பட்டிருப்பதாக ஏற்பாட்டாளர்கள் கூறியிருக்கிறார்கள். ட்ரம்பின் நாடு கடத்தும் உத்தரவு, எலான் மஸ்க் தலைமையில் அமைக்கப்பட்ட திறனாய்வுத்துறை ஆகியவற்றுக்கு எதிராக இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பலரும் தவறுதலாக எல் சல்வடாருக்கு நாடு கடத்தப்பட்டிருப்பதாக கூறும் போராட்டக்காரர்கள் கடைசியாக இதுபோன்று ஹில்மார் ஆஃப்ரேகோ ஹார்சியா என்பவர் நாடு கடத்தப்பட்டிருப்பதாகவும் அவரை அமெரிக்க அரசு நினைத்திருந்தால் திரும்பி அழைத்து வந்திருக்க முடியும், ஆனால் அதை செய்யவில்லை என போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அமெரிக்க அரசின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக வாஷிங்டன் வெள்ளை மாளிகை, டெஸ்லா விற்பனை மையங்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. போராட்டக்காரர்கள் கூறுகையில், இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். ஒன்று, எல் சால்வடாருக்கு நாடு கடத்தப்படுபவர்களுக்காக. இரண்டாவது, அமெரிக்காவில் மன்னராட்சி நடைபெறவில்லை என்பதை தெரிவிப்பதற்காக. இங்கு யாரும் ராஜா கிடையாது. அமெரிக்கா மன்னராட்சியிலிருந்து எப்போதோ குடியரசாகிவிட்டது. நாங்கள் எங்கள் வாரிசுகளுக்கு சுதந்திரத்திற்கான அர்த்தம் என்ன என்பது பற்றியும் அதை எப்படி பாதுகாப்பது என்பது பற்றியும் சொல்லித்தரவே இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். Trump அதிபராக பதவியேற்ற போது அவருக்கு இருந்த ஆதரவை விட தற்போது ஆதரவு குறைந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கடந்த 1952ஆம் ஆண்டிலிருந்து 2020 வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர்களுக்கு அமெரிக்க மக்களின் ஆதரவு 60% வரை இருந்திருக்கிறது. ஆனால் டொனால்டு ட்ரம்புக்கு தற்போது ஆதரவு என்பது 45% இருக்கிறது. துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் பதவியேற்ற போது 47% ஆதரவு அவருக்கு இருந்தது. தற்போது 43% அது குறைந்திருக்கிறது. அவர் மேற்கொள்ளும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு தொடக்கத்தில் 42% ஆதரவு இருந்தது. இப்போது அது 37% குறைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை கீழே இருக்கிற கமெண்ட் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.